வணக்கம். இந்தியான் செய்தி காணொளியில் நாங்கள் அமைச்சர் நலிந்த ஜெயதிச அவர்கள் ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வி தொடர்பாக இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி காணொளிக்குள் செல்லலாம் வாருங்கள். சுகாதார மற்றும் ஊடக அமைச்சரான நலிந்த ஜெயதிச அவர்கள் வழங்கிய செவ்வியிலே தெரிவித்திருந்தார், கருப்பு பணம், போதை வஸ்து, பாதாள குழு மற்றும் அரசியல் இந்த நான்கும் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு பட்டது என்று கருத்தை தெரிவித்திருந்தார். அது மிகவும் உண்மையான விடயம். ஏனென்று சொன்னால், இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்த ஆட்சியாளர்கள், அதாவது UNP-ஆக இருக்கலாம் அல்லது பொதுஜன பெரமுனவாக இருக்கலாம், இவர்கள் தங்களுடைய ஆட்சி காலத்தில் எந்த ஒரு குற்றச்சாட்டுக்களில் ஈடுபட்டவர்களையும் நீதிமன்ற நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்படவில்லை. அத்துடன் அதற்குரிய குற்றச்சாட்டுக்கள் தொடர்பாக குற்றச்சாட்டுகள் செய்யப்பட்டு அதற்கு எதிரான நடவடிக்கைகளையும் இவர்கள் எடுக்கவில்லை. ஏனென்றால் இந்த அரசியல்வாதிகள் எல்லோரும் ஒரு கூட்டிலே வளர்ந்த பறவைகள் போன்றவர்கள். இவர்கள் ஆட்சி மாறினாலும் அவர்கள் ஒருவருடன் ஒருவர் நெருங்கிய தொடர்புகளை, சொந்த பந்தங்களை கொண்டிருக்கின்றார்கள். அத்துடன் அவர்கள் தங்களுக்கிடையே பல வியாபார நடவடிக்கைகள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக இவர்கள் இந்த மாதிரி சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதில்லை என்றும் தெரிவித்திருந்தார். அண்மையிலே பிரதேச சபைகளில் ஆட்சி அமைப்பதில் இந்த இரண்டு கட்சிகளும் அல்ல, எல்லா கட்சிகளும் சேர்ந்து கூட்டி சேர்ந்து அந்த சில பிரதேச சபைகளிலே ஆட்சி அமைத்திருந்தனர். இதிலிருந்து மக்களுக்கு இவர்களுக்கிடையே உள்ள தொடர்புகள் மிகவும் தெளிவாக விளங்கியிருக்கும் என்று தெரிவித்திருந்தார். இதற்கு முன்னர் 2015ஆம் ஆண்டுக்கும் 2020ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியிலே Ranil விக்ரமசிங்கே அவர்கள் பிரதமராகவும் மைத்திரிபால சிறிசேன அவர்கள் ஜனாதிபதியாகவும் செயற்பட்ட காலப்பகுதியிலே நாமல் ராஜபக்ஷ உட்பட்ட குழுவினர் எதிர்க்கட்சியிலே செயற்பட்டு கொண்டிருந்தனர். அப்பொழுது இவர்களுடைய குழுவைச் சேர்ந்த சில நபர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்ட போது, குற்றச்சாட்டுக்கள் சுமத்தினால் மாத்திரம் போதாது, நீங்கள் நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலம் நிரூபிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். அப்பொழுது சில நபர்களுக்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு நிரூபிக்கப்பட்டது. உதாரணமாக பிரசன்ன ரணதுங்கவுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு நீதிமன்றத்திலும் அது நிரூபிக்கப்பட்டு அவருக்கு தண்டனைகள் விதிக்கப்பட்டது. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் அப்பீல் செய்திருக்கின்றோம், மேன்முறையீடு செய்வோம், அதில் இருந்து நாங்கள் விடுதலை பெறுவோம் என்று அவர்கள் மிகவும் பலமாக தெரிவித்திருந்தார்கள். இதிலிருந்து என்ன தெரிகின்றதுன்னு சொன்னால், நாமல் ராஜபக்ஷ குழுவினர் தாங்கள் எதிர்க்கட்சியில் இருந்தாலும் தங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டாலும் தங்களுக்கு எதிரான விசாரணைகள் நடைபெற்றாலும் இறுதியில் எந்த விதமான சட்ட ரீதியான பாதிப்புகளும் தங்களுக்கு ஏற்படாது என்ற நம்பிக்கை இவர்களுக்கு இருந்தது. இதனால் தான் அவர்கள் சொன்னார்கள், தங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுக்கள் சுமத்தினால் மாத்திரம் போதாது, நீதிமன்றத்தில் நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்று தைரியமாக அன்று சொன்னார்கள். ஆனால் இன்று குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்ட போது உடனே குற்றஞ்சாட்டப்பட்டவரை தங்களுடைய கட்சியின் உறுப்புரிமையிலிருந்து நாமல் ராஜபக்ஷ அவர்கள் நீக்கி இருக்கின்றார். இதன் மூலம் நாட்டு மக்களுக்கு ஒன்று புலப்படுகின்றது. அது என்னென்று சொன்னால், அரசாங்கம் சரியான ரீதியிலே சரியான முறையிலே இந்த விசாரணைகள் நடைபெற்று செல்கின்றது என்பது. இந்த விசாரணைகளின் போது பல அரசியல்வாதிகளின் பெயர்களும் வெளிவரலாம் என்று தெரிவித்திருந்தார் அமைச்சர் அவர்கள். கேல்பத்ர பத்மே குழுவினரை இந்தோனேஷியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு அவர்களை இலங்கை கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு கொண்டு வந்தபோது நாமல் ராஜபக்ஷ எவ்வளவு பதற்றம் அடைந்தார் என்பதை இந்த நாட்டு மக்கள் கண்டார்கள். இதிலிருந்து நாட்டு மக்களுக்கு ஒன்று விளங்கியது என்னவென்று சொன்னால், இந்த விடயத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது என்பதை அவர்கள் விளங்கி கொண்டார்கள். இதன் போது நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்திருந்தார்கள் ஊடகங்களுக்கு, இந்த விசாரணைகளின் போது தங்களுடைய பெயர்களும் சில வேளைகளில் அடிபடலாம் என்று. ஆமாம், ஏனென்று சொன்னால் இந்த போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான விசாரணையில் ஈடுபட்டிருக்கும் சிஐடியினரை விட நாமல் ராஜபக்ஷவுக்கு இந்த உண்மைகள் தெரியும் என்று அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருந்தார். பிரதேச மட்டத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளின் தொடர்புகள் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதேவேளை மேலும் பல பெயர்கள், அரசியல்வாதியின் பெயர்கள் தொடர் விசாரணைகளின் போது வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆட்சியில் இருக்கும் அரசியல்வாதிகளின் ஆதரவும் அரவணைப்பும் பாதுகாப்பும் இல்லாமல் இந்த போதைவஸ்து வியாபாரமும் பாதாள உலக குழுவினரின் இயக்கமும் அவர்களுடைய இயக்கம் நடவடிக்கைகள் இடம்பெறாது என்ற வகையில் அமைச்சர் அவர்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். தங்களுடைய அரசாங்கத்தால் இப்போது எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை ஒரு சின்ன நடவடிக்கை தான் என்று அமைச்சர் தெரிவித்திருந்தார். அப்படியானால் பெரிய நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் நடைபெறும் என்பதை இந்த தகவல் ஊர்ஜிதப்படுத்துகின்றது.
කොහොමත් පාතාලයත් කුඩු ජාවාරමත් කළු සල්ලි කියන ඒවා නිකන් ඕපපාතිකව පවතින්නේ නැහැ.
அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வியின் ஒரு பகுதியை இங்கு வழங்குகிறேன்.
ඒවා දේශපාලනයත් එක්ක සම්බන්ධයි. එහෙම කුඩු පාතාලය කළු සල්ලි සහ දේශපාලනය එකට සම්බන්ධයි කියන එක පොදුවේ මේ රටේ ජනතාව දන්නවා. ඒතර මෙතුවක් කල් වෙච්ච වැඩේ තමයි බලයේ හිටපු කොයි ආණ්ඩුවත්, ඒක ශ්‍රී ලංකා හෝ පොහොට්ටු ආණ්ඩුව වෙන්න පුළුවන්, නැත්නම් සජිත් ප්‍රේමදාස Ranil වික්‍රමසිංහ හිටපු UNP ආණ්ඩුව වෙන්න පුළුවන්. මේවට සම්බන්ධ දේශපාලඥයෝ අත්අඩංගුවට පත් වුණේ නැහැ, නීතිය ක්‍රියාත්මක වුණේ නැහැ, නඩු පැවරුනේ නැහැ. හේතුව ඒගොල්ලෝ ආණ්ඩු මාරු වුණාට ඒගොල්ලෝ එකම අත්තේ වහලා ඉන්න කුරුල්ලෝ. ඒගොල්ලෝ ඥාති සම්බන්ධකම් තියෙන අය, ඒගොල්ලෝ ව්‍යාපාර සම්බන්ධකම් තියෙන අය, ඒගොල්ලෝ දේශපාලන සම්බන්ධකම් තියෙන අය. ඉතින් දැන් පේනවනේ ප්‍රාදේශ සභා පිහිටවන්න, ඒ වගේ මේ දවස්වල එකතු වෙලා තියෙන එකතු වීමම පේනවා මේගොල්ලෝ අතර කොච්චර සම්බන්ධයක් තියෙනවද කියලා. ඒ නිසා තමයි මීට කලින් විශේෂයෙන් අපි හිතමු 2015 20 වගේ කාලවල Ranil වික්‍රමසිංහ අගමැති කාලේ, මෛත්‍රීපාල සිරිසේන ජනාධිපති කාලේ, සජිත් ප්‍රේමදාස ඇමති කෙනෙක් කාලේ, ඔය නාමල් රාජපක්ෂ ඇතුළු විපක්ෂය නියෝජනය කරපු ඒ කාලෙත් සමහර අයට චෝදනා එල්ල වෙද්දී ඒගොල්ලෝ කියන්න පුරුදු වෙලා හිටියා චෝදනා එල්ල කරාට හරියන්නේ නැහැ, ඒවා උසාවියේදී ඔප්පු කරන්න. සමහර දේවල් ප්‍රසන්න රණතුංග කෙනෙකුට මහාධිකරණේ දඬුවම් නියම කරා. හැබැයි එතකොටත් කිව්වා මහාධිකරණේ දඬුවම් නියම කරාට හරියන්නේ නැහැ, අපි අපීල් කරලා තියෙනවා අභියාචනාධිකරණය හරි ශ්‍රේෂ්ඨාධිකරණය හරි තීන්දුව වෙනකන් ඉන්නවා කියලා. ඒතර ඒගොල්ලන්ට ඒ කාලේ විශ්වාසයක් තිබුණා, ඒගොල්ලෝ විපක්ෂේ හිටියත් චෝදනා ගොනු කිරීමේදී පරීක්ෂණ මෙහෙයවීමේදී ඒගොල්ලන්ට කිසි හානියක් වෙන්නේ නැහැ කියලා. ඒගොල්ලන්ගේ නේද එක කිසිම දෙයකට හානියක් වෙන්නේ නැහැ කියලා විශ්වාසයක් තිබ්බ නිසා තමයි ඒ කාලේ කිව්වේ චෝදනා එල්ල වුණාට වැඩක් නැහැ, ඒ ඔප්පු කරලා පෙන්නන්න කියලා. හැබැයි අද චෝදනාවක් එල්ල වෙනකොටම තමන්ගේ මන්ත්‍රීවරයාගේ සමාජිකත්වය අහෝසි කරන්න නාමල් රාජපක්ෂලා ඉක්මන් වෙලා තියෙනවා. ඒ කියන්නේ මේ රටේ ජනතාවට ඒ හරහා පණිවිඩයක් දීලා තියෙනවා පරීක්ෂණ ටික හරියට සිද්ධ වෙනවා කියලා. ඉතින් පරීක්ෂණ ඉස්සරහට යනවා. ඔය ලංකාවට ඉන්දුනීසියාවෙන් ගෙනාපු පාතාල කල්ලි සමාජිකයන් සහ ඊට අමතරව තවත් එක් එක් රටවලදී අත්අඩංගුවට ගත්ත අය සම්බන්ධයෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව පරීක්ෂණ සිදු කරමින් යනවා. ඒකට අදාළ සාක්ෂි එකතු කරමින් යනවා. එතකොට මේකට සම්බන්ධ දේශපාලඥයින් තව එළිදරව් වේවි. ඉතින් කොහොමත් අපිට කවුද කේල්බද්දර පද්මේ ඇතුළු පාතාල සමාජිකයන් ගුවන්තොටුපොළින් ලංකාවට ගොඩ බහිනකොටම නාමල් රාජපක්ෂලා ඇතුළු කීප දෙනෙක් කලබල වෙච්ච හැටියෙන්ම අපිටත් සහ ජනතාවටත් හිතා ගන්න පුළුවන්කම ලැබුණා මොනවා හරි දෙයක් ඇති කියලා. සමහරට අර හොරාට කලින් කෙහෙල් පෙන්න වැට පැන්න දෝ කියලා සැකේකුත් සමහරට ඒ කාලේ ඉන්නේ නැති. ඒ කාලෙම නාමල් කිව්වා සමහරට ඒගොල්ලන්ගේ නම මේවට ගෑවේ කියලා. මොකද අපරාධ පරීක්ෂකයෝ නෙමෙයි හරියටම විස්තරය දන්නේ ඒගොල්ලෝ. ඉතින් අද ඒ අනුව එකින් එක එකින් එක ප්‍රාදේශීය මට්ටමේ ඉඳලා මේවා තිබුණ දේශපාලන සම්බන්ධකම් එළිදරව් වෙමින් යනවා. සමාජිකත්වය අවශ්‍ය කරයි කියලා පක්ෂයේ ඒව නතර වෙන්නේ නැහැ. තව ඉස්සරහට යනවා. ඉතින් ඒවා ඇති තව අය පරීක්ෂණ අනුව ඉදිරියේදී එළිදරව් වේවි. කොහොමත් අපි දන්න දේ තමයි දේශපාලඥයන්ගේ ආණ්ඩු කරපු දේශපාලඥයන්ගේ රැකවරණය අනුග්‍රහය සහයෝගය නැතුව කුඩු ජාවාරම්කාරයෝවත් පාතාල කටළිවත් පවතින්නේ නැහැ. අද ආණ්ඩුවේ දේශපාලනයේ සහයෝගය නොමැතිවීම පමණක් නොවේ, ආණ්ඩුව මේ පාතාලයට සහ කුඩුවලට එරෙහිව කටයුතු කිරීම ඇතුලේ ඒ දේශපාලන සම්බන්ධයෙන් එළිදරව් වෙන්න පටන් ගන්න තියෙනවා.
அடுத்ததாக நாங்கள் போதைப்பொருள் உற்பத்தி செய்வதற்கு, அதாவது ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி செய்வதற்கு தேவையான இரசாயன மூலப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டது தொடர்பாக கவனத்தை செலுத்துவோம். இது தொடர்பாக நான் முன்னரும் காணொளி இட்டிருந்தேன். அது என்னென்று சொன்னால், ஐஸ் போதைப்பொருளை உற்பத்தி செய்வதற்காக பயன்படுத்துகின்ற ரசாயன பொருட்கள் மித்தெனியவில் கைப்பற்றப்பட்டன என்று தெரிவித்திருந்தேன். அது தொடர்பாக சில மேலதிக தகவல்கள் தற்போது கிடைத்திருக்கின்றது. அது என்னென்று சொன்னால், நான் சொன்னேன் ஒரு அரசியல்வாதியின் காணி என்று. சம்பத் மன்னம் பெரிய என்பவர் தான் இந்த காணியின் உரிமையாளர் என்று சொல்லப்படுகின்றது. விஜய விக்ரம மன்னம்பெரிய பியால் சேனாதீர என்ற 38 வயதுடைய இவருடைய சகோதரர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் வலஸ்முல்ல நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டு விசாரணைகள் இவர் தொடர்பாக மேற்கொள்ளப்படுகின்றது. இதேவேளை இந்த மித்தெனிய பகுதியிலே இதே காணியிலே கைக்குண்டுகளும் சில துப்பாக்கி ரவைகளும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. 5 வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டுகளும் T56 ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படுகின்ற 18 ரவைகளும் இங்கிருந்து கைப்பற்றப்படுகின்றது. இந்த மித்தெனிய பகுதியிலே இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கின்ற தங்காலை வெளிவென்ன என்ற பகுதியிலே இன்னொரு தொகை ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்ற ரசாயன மூலப்பொருட்கள் ஒரு தகவலின்படி 119க்கு வழங்கப்பட்ட தகவலின்படி போலீசார் கைப்பற்றியிருக்கின்றனர். இங்கு கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்களுக்கும் நிறமும் மித்தெனியவில் கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்களின் நிறமும் ஒரே மாதிரியாக இருக்கின்றன என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். ஆனால் அந்த தங்காலையிலே கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்கள் அது ஐஸ் போதைப் பொருட்களுக்கு உற்பத்திக்கு பயன்படுகின்ற மூலப்பொருளா என்பதை ஊர்ஜிதப்படுத்துவதற்காக ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு தற்போது அதன் மாதிரிகள் அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த காணி கடற்படையினருக்கு சொந்தமான காணி என்று சொல்லப்படுகின்றது. இங்கு 3 அல்லது 4 மாதங்களுக்கு முன்னர் இந்த ரசாயன பொருட்கள் கொண்டு வந்து கொட்டப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தவாறு இந்த கருப்பு பணத்துக்கும் பாதாள கோஷ்டியினருக்கும் அரசியல்வாதிகளுக்கும் போதை வஸ்து கடத்தல்காரர்களுக்கும் இடையில் நெருங்கிய தொடர்பு காணப்படுவது என்பது உண்மைதான். அதை சற்று விரிவாக பார்ப்போம். இப்போது போதை வஸ்து கடத்தலில் ஈடுபடுவது என்று சொன்னால் அது வெளிநாட்டிலிருந்து போதை வஸ்துக்களை கொண்டு வர வேண்டும். அந்த வெளிநாட்டிலிருந்து போதை வஸ்துக்களை கொண்டு வர வேண்டும் என்றால் அதுக்கு நல்ல பணம் தேவைப்படுகின்றது. அதற்கு தேவையான பணம் எங்கிருந்து வருதுன்னு சொன்னால் கருப்பு பணத்திலிருந்து வருது. கருப்பு பணம் எங்கே இருக்குன்னு பார்த்தால் பெரிய வியாபார நடவடிக்கையில் ஈடுபடுபவர்களிடம் இந்த கருப்பு பணம் இருக்குது. மற்றது அரசியல்வாதிகளிடம் இந்த கருப்பு பணம் இருக்குது. அரசியல்வாதிகள் எங்கே எப்படி கருப்பு பணம் பெறுகின்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அரசியல்வாதிகளின் கருப்பு பணமும் இங்கே முதலீடு செய்யப்படுகின்றது. அப்பொழுது இங்கே அரசியல்வாதிகளின் தலையீடும் இந்த பாதாள குழு உறுப்பினர்களிடையும் அதே போல இந்த போதை வஸ்து கும்பலிடமும் இருக்கின்றது. போதை வஸ்து கடத்தல்காரர்களுக்கு இப்போ முதலீடு பெற்றுவிட்டார்கள். அடுத்ததாக இவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் வெளிநாடுகளிலிருந்து இங்கே கடத்தி வருவது ஒன்று கடல் மூலம், மற்றது வான் மூலம் இவர்களால் கடத்தி வரப்படுகின்றது. இவ்வாறு கடத்தி வரப்படுகின்ற போதைப் பொருட்களை விநியோகம் செய்வதற்கு இவர்களுக்கு பாதுகாப்பு தேவை. அந்த பாதுகாப்பு இந்த பாதாள உலக குழுவினர் வழங்குகின்றார்கள். இந்த பாதாள உலக குழுவினரின் பாதுகாப்புடன் இந்த போதை வஸ்து கடத்தல்காரர்கள் செயற்படுகிறார்கள். சில வேளைகளிலே இந்த பாதாள உலக குழுவினரை இந்த போதைப்பொருள் உற்பத்தி மற்றும் கடத்தல் வியாபாரத்தில் ஈடுபடுகின்றார்கள். இப்பொழுது பாதாள குழு உறுப்பினர்களுக்கும் போதை வஸ்து கடத்தலில் ஈடுபடுகின்ற குழுவினருக்கும் இப்போது அவர்களுக்கு பாதுகாப்பு தேவை. அவர்களுக்கு கைது செய்யப்பட்டால், நேர்மையான அதிகாரிகளினால், போலீஸ் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அதனால் அவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். அதனால் அதிலிருந்து தப்பிப்பதற்கு அவர்களுக்கு பாதுகாப்பு தேவை. அந்த பாதுகாப்பை வழங்கக்கூடியவர்கள் அரசியல்வாதிகளாக காணப்படுகின்றனர். ஆகவே அவர்கள் அரசியல்வாதிகளின் பாதுகாப்பை பெற்றுக்கொள்கின்றனர், ஆதரவையும் பெற்றுக்கொள்கின்றனர், அரவணைப்பையும் பெற்றுக்கொள்கின்றார்கள். உதாரணமாக நுவரேலியாவிலே கேல்பத்ர பத்மேயால் ஒரு ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலை ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அல்லது ஆரம்பிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. இவ்வாறு ஒரு ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலை நுவரேலியாவில் ஆரம்பிப்பதானால் அவருக்கு மிகப்பெரிய அரசியல் புள்ளியின் ஆதரவும் அனுசரணையும் பாதுகாப்பும் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் பாகிஸ்தானிலே இருந்து இந்த ஐஸ் தொழிற்சாலைக்கு வேலைக்காக 2 பாகிஸ்தானியர்களையும் பெற கூடியதாக இருக்கின்றது. அப்படியானால் நிச்சயமாக பெரிய அரசியல் புள்ளி ஒன்று இவருக்கு ஆதரவையும் பாதுகாப்பையும் அரவணைப்பையும் வழங்குகின்றது என்பது வெளிப்படை. இதுதான் இதற்கு சிறந்த உதாரணம். ஆகவே இந்த நான்கும் பாதாள உலக கோஷ்டியினர், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், கருப்பு பணம், அரசியல்வாதிகள், இந்த 4 பேரும் ஒன்று சேர்ந்துதான் இந்த வியாபாரங்கள், இந்த விடயங்கள் நடைபெறுகின்றது. ஆகவே இந்த குற்றங்களில் ஈடுபடுபவர்களை அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் நிச்சயமாக தண்டிக்கும். அதே போல இந்த நாட்டிலிருந்து இந்த போதைப்பொருள் கலாச்சாரம் ஒழிக்கப்படும் என்பதையும் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். அதாவது அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் இருக்கும் வரைக்கும் அதை நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கும். இந்த நாட்டு மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டிய இந்த முன்னாள் ஆட்சியாளர்கள் போதைப்பொருள் உற்பத்தியில் தன்னிறைவு பெறுவதை நோக்கி செயற்பட்டிருப்பது மிகவும் வருந்தத்தக்க விடயம். ஆகவே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த நாட்டிலே இருந்து இந்த போதைப் பொருளை முற்றாக அழித்தொழிப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதேவேளை இந்த அரசாங்கம் இந்த போதைப் பொருளை உற்பத்தி செய்பவர்கள், கடத்தி வருபவர்கள், அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பவர்கள், அவருக்கு பாதுகாப்பை கொடுப்பவர்கள், இதில் முதலீடு செய்பவர்கள், இவர்கள் எல்லோருக்கும் மரண தண்டனை வழங்கும் வகையிலே ஒரு சட்டவாக்கத்தை கொண்டு வர வேண்டும். உடனேயே அந்த மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும். இதன் மூலம்தான் இந்த மாதிரியான குற்றச் செயல்களை இந்த நாட்டிலிருந்து ஒழிக்க முடியும். சிங்கப்பூரில் எல்லாம் இந்த மாதிரியான கடுமையான சட்டங்கள் இருக்கின்றன. இன்று நாங்கள் கேள்விப்பட்ட போது இந்த நுவரேலியாவில் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலை ஒன்று இருக்கின்றது என்று விடயம் எங்களுக்கு கேள்விப்பட்ட போது நாங்கள் நினைத்தது இலங்கையையும் கிட்டத்தட்ட மெக்சிகோ போல கொண்டு வர முன்னாள் ஆட்சியாளர்கள் முனைந்தார்களா என்ற ஒரு சந்தேகமும் மக்கள் மத்தியிலே ஏற்படுகின்றது. ஆகவே இது தொடர்பான நடவடிக்கைகள் மிகவும் தீவிரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் கருத்து. இத்தோடு இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.